இது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிட்சர்லாந்தில் வீட்டு வசதி பற்றாக்குறையை நிவர்த்தி செய்ய வெற்று அலுவலகங்களை குடியிருப்புகளாக மாற்றும் திட்டம். சூரிச்சில் தபால் நிலையத்தில் இரண்டு ஆயுதமேந்திய நபர்கள் பெண் ஊழியரை அச்சுறுத்தி பணத்தை கொள்ளையடித்த சம்பவம். சுவிட்சர்லாந்தின் மாகாண சபை தேர்தலில் சோசலிச ஜனநாயக கட்சி சார்பில் நான்கு தமிழர்கள் போட்டியில். அப்பெஞ்சல்லர் பான் ரயிலில் தாக்குதல். எழுபத்தி ஒன்று வயது முதியவரை முப்பத்தி ஒன்று வயது நபர் கொடூரமாக தாக்கிய சம்பவம். விண்டர்தூரில் ஆன்லைன் மோசடியுடன் தொடர்புடைய நபர் ஒருவர் சூரிச் கண்டோனல் போலீசாரால் கைது. தொடர்வன விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தில் வீட்டு வசதி பற்றாக்குறை நிலவி வரும் நிலையில் வெற்று அலுவலகங்களை குடியிருப்புகளாக மாற்றுவதற்கான தீர்வு பரிசீலிக்கப்படுகிறது. சுவிஸ் தொலைக்காட்சி ஒன்று வெளியிட்ட தகவலின்படி நாடு முழுவதும் சுமார் இரண்டு மில்லியன் சதுர மீட்டர் அளவிலான அலுவலக இடம் காலியாக உள்ளது. கோட்பாட்டளவில் இந்த இடத்தை நாற்பத்து மூன்றாயிரம் பேர் வசிக்கக்கூடிய வீடுகளாக மாற்ற முடியும். சூரிச், ஜெனீவா, லாசேன் போன்ற நகரங்களில் வீடுகளுக்கான தேவை அதிகமாக இருக்க, நகரங்களின் விளிம்புகளில் உள்ள அலுவலகங்கள் பயன்பாட்டில் இல்லாமல் இருக்கின்றன. இருப்பினும் இந்த அலுவலகங்களை குடியிருப்புகளாக மாற்றுவதில் பல தடைகளும் உள்ளன. முதன்மையாக சுவிட்சர்லாந்தின் கட்டிட விதிமுறைகள் இதனை கடினமாக்குகின்றன. மேலும் புதிய கட்டட கட்டுமானங்களின் தரநிலைகளை பூர்த்தி செய்ய வேண்டிய தேவையும் ஒரு முக்கிய தடையாகும். இதற்கிடையில் சில முதலீட்டாளர்கள் பழைய அலுவலகங்களை குடியிருப்புகளாக மாற்ற ஆராய்ந்து வருகின்றனர். சூரிச்சில் உள்ள வின்காசா நிறுவனம் சமீபத்தில் சில அலுவலகங்களை நூறு மாடி குடியிருப்புகளாக மாற்றியுள்ளது. வீட்டு வசதி பற்றாக்குறைக்கு இதுபோன்ற மாற்றங்கள் தீர்வாக அமையக்கூடும் என்ற நம்பிக்கை காணப்படுகிறது. இருப்பினும் சட்டரீதியான மாற்றங்கள் அல்லது சிறப்பு அனுமதிகள் பெறும் நடைமுறைகள் எளிதாக அமையாத காரணத்தால் இது எப்போது நடைமுறைக்கு வரும் என்பது சந்தேகமாக உள்ளது. கடந்த திங்கட்கிழமை சூரிச்சில் நீடர்ஹாஸ்லி பகுதியில் உள்ள தபால் நிலையத்தில் கொள்ளைச் சம்பவம் ஒன்று நடந்துள்ளது. அடையாளம் தெரியாத இரண்டு ஆயுதமேந்திய நபர்கள் காலை எட்டு மணி அளவில் தபால் நிலையத்தின் பின்புற நுழைவாயிலில் நாற்பத்து மூன்று வயது பெண் தொழிலாளியை அச்சுறுத்தி அவளை பலவந்தமாக உள்ளே அழைத்துச் சென்றனர். பின்னர் உள்ளே நுழைந்ததும் குற்றவாளிகள் அந்த பெண்ணை மிரட்டி பணத்தை ஒப்படைக்கச் செய்தனர். குறுகிய நேரத்திலேயே அவர்கள் சில ஆயிரம் சுவிஸ் பிராங்குகளை பையில் வைத்து தபால் நிலையத்தின் பின்புறமாக தப்பி ஓடினர். சூரிச் போலீசார் உடனடியாக தேடுதலை தொடங்கினாலும் குற்றவாளிகளை இன்னும் பிடிக்க முடியவில்லை. சம்பவ இடத்தில் சூரிச் தடயவியல் நிறுவனத்தின் நிபுணர்கள் ஆதாரங்களை சேகரித்தனர்.
தேடுதல் பணிகளில் ரும்லாங், ஓபர்க்லாட், நீடர் ஹாஸ்லி மற்றும் நீடர்கிலாட் பகுதிகளில் உள்ள உள்ளூர் போலீசாரும் சூரிச் போலீசாருடன் இணைந்து செயல்பட்டனர். கொள்ளையர்களின் உடைமை குறித்து போலீசார் தகவல் வெளியிட்டுள்ளனர். அவர்கள் இருவரும் கருப்பு நிற ஆடைகளை அணிந்திருந்ததோடு துப்பாக்கிகளை கொண்டிருந்தனர். சம்பவத்தின் போது சந்தேகத்திற்கிடமான நடத்தைகளை கண்டவர்கள் உடனே காவல் நிலையத்தை தொடர்பு கொள்ளுமாறு போலீசார் கேட்டுக் கொண்டுள்ளனர். சுவிட்சர்லாந்தின் சோலோதுர்ன் மாகாண சபை தேர்தலில் சோசலிச ஜனநாயகக் கட்சி சார்பில் நான்கு தமிழர்கள் போட்டியிடவுள்ளனர். வருகின்ற மார்ச் மாதம் நடைபெறவுள்ள தேர்தலில் சத்தியசீலன், சுந்தரலிங்கம், ராசமணிக்கம், சுதா கானா ஆகியோர் போட்டியிடுகின்றனர். சுவிஸில் வாழும் அனைத்து தமிழ் வாக்காளர்களும் தங்களது வாக்குகளை சரியாக பதிவு செய்ய வேண்டியது அவசியம். வாக்காளர் அட்டைகள் வீடுகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதால் ஒவ்வொருவரும் தங்கள் ஜனநாயக உரிமையை பயன்படுத்த வேண்டும். குறிப்பாக சுதா கானா, ராசமணிக்கம், சத்தியசீலன், சுந்தரலிங்கம் ஆகியோருக்கு இரண்டு வாக்குகள் வழங்குவது அவர்களின் வெற்றிக்கு உறுதுணையாக இருக்கும். மேலும் தமிழ் சமூகத்தின் பிரதிநிதித்துவம் சுவிஸில் மிக அவசியமான ஒன்று. சுமார் ஐம்பதாயிரம் தமிழர்கள் வாழும் இந்நாட்டில் அனைத்து வாக்காளர்களும் தங்கள் தொழில்துறை நண்பர்கள், குடும்பத்தினர்கள் மற்றும் சமூக உறவினர்களை வாக்களிக்க ஊக்குவிக்க வேண்டும். வாக்களிப்பில் ஏதேனும் சந்தேகம் இருப்பின் வேட்பாளர்களுடன் நேரடியாக தொடர்பு கொள்ளலாம். மேலும் சமூக வலைதளங்களில் வேட்பாளர்களைப் பற்றி தகவல்களை பகிர்ந்து அவர்களுக்கு ஆதரவளிக்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. அப்பெஞ்சலர் பான் ரயிலில் நடந்த ஒரு சம்பவம் சமூகத்தின் புறக்கணிப்பு தன்மையை வெளிப்படுத்தியது. வோகலின்செக் நிறுத்தத்திற்கு அருகில் முப்பத்து ஒன்று வயது நபர் எழுபத்தி ஒன்று வயதான முதியவரை கொடூரமாக தாக்கினார். ஆனால் அதனை தடுப்பதற்கான முயற்சியை இருபது வயதான பால் மார்ஷ்கே ஒருவரே முயற்சி செய்தார். இந்த தாக்குதல் நடப்பதை கவனித்த பால் ஒரு கணம் எதுவும் புரியாத நிலையிலிருந்த அவர் பின்னர் தாக்குதலை தடுக்க முனைந்தார். அவர் வேகமாக ரயில் பெட்டிக்குள் ஓடி தாக்கிய நபரை நிறுத்துமாறு கூச்சலிட்டார். ஆனால் மற்ற பயணிகள் யாரும் எந்தவித உதவியும் செய்யவில்லை. ஒருவர் தனது மொபைலில் கவனம் செலுத்திக் கொண்டிருந்தார், மற்றவர்கள் வெறுமனே பார்த்துக் கொண்டிருந்தனர். பின்னர் ரயில் ஸ்பீச்சர் நிலையத்தில் நின்றபோது நடத்துனர் போலீஸை அழைத்தார். மற்றொரு இளைஞர் தாக்குதலாளியை புகைப்படம் எடுத்தார். ஆனால் அதுவரை அந்த முப்பத்தி ஒன்று வயது நபர் முதியவரை தொடர்ந்தும் தாக்கினான். பின்னர் பால் முதியவரை மருத்துவமனைக்குச் செல்ல வற்புறுத்தினார். அவர் மூக்கில் இரத்தம் வடிந்த நிலையில், உதடுகளில் வெட்டுக்காயங்களுடன், கண்ணுக்கு மேலே ஒரு காயத்துடன் இருந்தார். இந்நிலையில் அன்று மாலை போலீசார் தாக்குதலாளியை கைது செய்தனர். ஆனால் இந்த சம்பவம் சமூகத்தின் உதவும் மனப்பாங்கு மற்றும் பொறுப்பு உணர்வை கேள்விக்குறியாக்கியது. சூரிச் கண்டோனல் போலீசார் பிப்ரவரி தொடக்கத்தில் விண்டர்தூரில் இருபத்து ஆறு வயதான ஒருவரை ஆன்லைன் மோசடிக்கு தொடர்புடையதாக கைது செய்துள்ளனர். இந்த நபர் ஆன்லைன் போர்ட்டல்களில் போலி விளம்பரங்களை வெளியிட்டு பலரிடம் பணம் பெற்றுக்கொண்டு எந்த பொருட்களையும் வழங்கவில்லை என்று குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இதன் மூலம் அவர் ஒரு லட்சம் சுவிஸ் பிராங்குகளுக்கு மேல் மோசடி செய்ததாக கூறப்படுகிறது.
விசாரணையின் ஆரம்பத்தில் குறித்த நபர் இது ஆன்லைனில் உள்ள கட்டண பயன்பாட்டில் பாதுகாப்பு குறைபாடுகளால் நிகழ்ந்ததாக கூறினார். ஆனால் மேலதிக ஆய்வுகளின் போது தடயங்கள் இருபத்து ஆறு வயதான நபர் சந்தேகத்திற்குரியவராக வழிவகுத்தது. மேலும் அவர் தனது செயல்கள் தொடர்பாக சந்தேகத்தை வேறு மூன்றாம் தரப்பினருக்கு மாற்றுவதற்கான முயற்சிகள் செய்துள்ளதாகவும் தெரிகிறது. கைது செய்யப்பட்ட நபர் தற்போது காவலில் வைக்கப்பட்டுள்ளார். அவரது வீட்டில் நடத்தப்பட்ட சோதனையின் போது தரவு சேமிப்பு சாதனங்கள், கிரிப்டோகரன்சி கணக்கு விவரங்கள் மற்றும் பிற முக்கியமான ஆதாரங்களை போலீசார் பறிமுதல் செய்துள்ளனர். நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே Bony ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.